بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. ஒரு திருமண வாழ்வு வெற்றியா தோல்வியா அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரே அம்சமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன விஷயங்கள் என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களிலிருந்தே உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்ததுடைய நோக்கம் என்ன? லிதஸ்குனு இலைஹா. அந்த பெண்ணிடத்திலிருந்து அல்லாஹ் நிம்மதியை, அமைதியை, மன நிம்மதியை பெறுவதற்காகத்தான் அல்லாஹ் அந்த திருமண வாழ்வையே அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அப்போ அந்த அமைதி, மன நிம்மதி தான் அந்த திருமண வாழ்வுடைய ஒட்டுமொத்த நோக்கமும். எந்த ஒரு திருமண வாழ்வில் அமைதியும் மன நிம்மதியும் இல்லையோ அது திருமண வாழ்வாக கருதப்படாது. அது ஏதோ ஒரு கடமைக்கான ஒரு வாழ்வாக ரெண்டு பேரும் சேர்ந்து சமூகத்துக்காகவோ அல்லது குழந்தைகளுக்காகவோ வாழக்கூடிய சூழலுக்காகவோ இருவரும் வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்னு அர்த்தமாகும். அல்லாஹ் ஏற்படுத்தின, அல்லாஹ் விரும்புகின்ற அந்த உறவில் உள்ள அந்த அமைதியும் மன நிம்மதியும் நம்முடைய வாழ்வில் இருந்தால்தான் அது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட அல்லாஹ் விரும்புகின்ற திருமண வாழ்வு. இந்த பொறுப்பு ஆணுக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு. அந்த அமைதியை ஏற்படுத்தக்கூடிய பொறுப்பு ஆணுக்கும், அமைதியை கொடுக்கக்கூடிய பொறுப்பு பெண்ணுக்கும் இருக்கு. இந்த ரெண்டு பொறுப்பை குறித்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு மறுமையில விசாரணை செய்வான். குல்லுக்கும் ராயின் வ குல்லு ராயின் யஸ்அலு அன் மஸ்ஊலத்தி. ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், ஒவ்வொருவரும் அவரவரின் பொறுப்புகளை குறித்து நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். வீட்டுடைய பொறுப்பை குறித்து அல்லாஹ் கணவனிடத்திலே விசாரணை செய்வான். கணவனுடைய விஷயங்களை நிர்வகிப்பதுடைய பொறுப்பை குறித்து அல்லாஹ் மனைவிடத்திலே விசாரணை செய்வான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ இந்த ரெண்டு பேருடைய பொறுப்பும் அன்பை கொடுக்கிறதும் அன்பை பெறுகிறதும், இந்த ரெண்டும் சமமாக பகிர்ந்தளிக்கப்பட்டால்தான் அது கணவன் மனைவியுடைய பொறுப்பாக அமையும். ரெண்டு பேரில் நான் அன்பை எதிர்பார்க்கக்கூடியவனா மட்டும் இருந்து அன்பை கொடுக்கக்கூடியவனா இல்லைன்னா என் பொறுப்பு மறுமையில் விசாரிக்கப்படும். இது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட உறவு, அது அல்லாஹ்வால் உருவாக்கப்பட்ட உறவு. அது அந்த உறவில் ஏதாவது பிழை ஏற்பட்டாலோ ஏதாவது குறைவு ஏற்பட்டாலோ இருவரிடத்திலும் அல்லாஹ் அதை குறித்து இந்த உலகத்தில் மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம பெற்றோர்கள், நம்முடைய உறவுகள் விசாரிக்கிறாங்களோ இல்லையோ, அல்லாஹ் இந்த உறவில் நிம்மதியும் மன நிம்மதியும் பெறுவதற்கு இந்த இருவரும் தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பொறுப்பை குறித்து நாளை மறுமையில் விசாரணை செய்வான்.